வணக்கம். YouTube private channel புதிய தலைமுறை டிவி தொலைக்காட்சி செய்தி நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி ஒருவர் தனிப்பட்ட முறையில் பத்திரிகையாளர் ஒருவரை கையில் எடுத்து அவரிடம் கேள்வி கேட்கக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் முரண்பாடாக இருக்கின்றது. அது இல்லாமல் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பத்திரிகையாளர் சபீர் அகமத் கொடுக்கக்கூடிய பதிலும் அது விரண்டமாத விரண்டவாதமான ஒரு பதிலாக இருக்கின்றது. ஏனென்றால் முற்றிலும் இவர்கள் கேட்கும் கேள்விகளும் அவர் கொடுக்கக்கூடிய அந்த பதிலும் சென்னை நகரில் இருக்கக்கூடிய காவல்துறையினர்கள் அனைவரும் மேல் குற்றம் சாட்டுவது போலவே இருக்கின்றது. குறிப்பாக அருண் ஐபிஎஸ் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு பின்னால் இந்த தமிழகத்தில் குறிப்பாக எத்தனையோ ரவுடிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அத்தனை ரவுடிகளையும் காவல்துறையினர்கள் என்கவுண்டர் செய்யவில்லை. முக்கிய குற்றவாளி யார் என்று தெரிந்து கொண்டு அவர்களை கைது செய்து ரகசிய அறையில் வைத்து விசாரணை நடத்துவதற்காக கொண்டு செல்லும் பொழுது ரவுடிகள் காவல்துறையினரை தாக்க முயன்ற போது காவல்துறையினர்கள் அவர்களை என்கவுண்டர் செய்திருக்கின்றார்கள் என்பது தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த நிலையில் புதிய தலைமுறை டிவி தொலைக்காட்சி செய்தி நிலையத்தில் இருக்கக்கூடியவர்களுமே தமிழர்கள்தான். அது இல்லாமல் பத்திரிகையாளர் சபீர் அகமத் என்பவரும் இந்த தமிழ்நாட்டில்தான் இருக்கின்றார். இப்படி இருக்கும் பொழுது இரண்டு மாதத்திற்கு முன்னால் பகுஜன் சமாஜ் மாநில கட்சியின் தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் என்பதும் தெரியும். அந்த கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய முக்கிய ரவுடிகளை தான் இதுவரை காவல்துறையினர்கள் என்கவுண்டர் செய்திருக்கின்றார்கள். இது மக்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த நிலையில் ரவுடிகளுக்கு புதிய தலைமுறை டிவி தொலைக்காட்சி நிலையில் நிலையத்தில் உள்ள அதிகாரிகளும் பத்திரிகையாளர் சபீர் அகமத் இவர்களும் ஏன் அவர்களுக்கு ரவுடிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்கள்? அப்போ அந்த ரவுடிகள் செய்யக்கூடிய அநியாயங்களும் அட்டகாசங்களும் வந்து இவர்களுக்கு ஒரு சமயம் பிடித்திருக்கிறதா என்பதும் தெரியவில்லை. அல்லது இவர்கள் தூண்டுதலால் அந்த ரவுடிகள் இது போன்ற கொள்ளை, கொலை, ஆள்கடத்தல், கஞ்சா, அபின் போன்ற வியாபாரத்தில் இறங்குகிறார்களா என்பதும் தெரியவில்லை. ஏனென்றால் பொதுவாக பப்ளிக் என்று சொல்லக்கூடிய நம் அனைவரையும் காப்பதே காவல்துறையினர்களின் ஒரு வேலை என்பது தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பது தெரிந்துதான் காவல்துறையினர்கள் இந்த என்கவுண்டரை நடத்துகிறார்கள். அது இல்லாமல் இவர்கள் வந்துட்டு ஒரு செய்தித்துறையில் இருக்கக்கூடியவர்கள் காவல்துறையினரை முற்றிலும் குற்றம் சாட்டுவது அது தவறான தவறாக இருக்கின்றது என்பது எங்களுடைய இந்த யூடியூப் பிரைவேட் சேனல் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம். அது இல்லாமல் எங்களுடைய கருத்து என்னவென்றால், ரவுடிகளுக்கு துணை போகக்கூடிய புதிய தலைமுறை டிவி தொலைக்காட்சி செய்தி நிலையத்தில் இருந்தும் பத்திரிகையாளர் சபீர் அகமத் இவர்கள் இணைந்து ரவுடிகளுக்கு உதவுகின்றார்களா அல்லது ரவுடிகள் செய்வது நியாயமாகத்தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார்களா என்பதும் தெரியவில்லை. எங்களுடைய கருத்து, ரவுடிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பத்திரிகையாளர் சபீர் முகமது அவர்களையும் புதிய தலைமுறை டிவி தொலைக்காட்சி செய்தி நிலையத்தில் உள்ள உரிமையாளர்களையும் மிரட்டுகிறார்களா என்பதும் தெரியவில்லை. காரணம், கொலை செய்யப்பட்டு தன் குடும்பத்தை குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி பிள்ளைகள் அனைவருமே கண்ணீரோடு இருக்கும் நிலை கண்டுதான் ரவுடிகளின் அட்டகாசத்தை ஒழிப்பதற்காக அருண் ஐபிஎஸ் அவர்கள் ஏற்றெடுத்த இந்த வேளையில் நடக்கக்கூடிய முக்கிய குற்றவாளிகளை கண்டு பிடிக்கும் பொழுது அவர்கள் தாக்க முயன்ற போதுதான் இந்த என்கவுண்டர் நடந்திருக்கிறது என்பது உண்மையாக தெரியக்கூடிய ஒரு விதமாக இருந்தாலும், அதை தமிழக காவல்துறையினர் என்று சொல்லாமல் சென்னையை காக்கக்கூடிய அருண் ஐபிஎஸ் அவர்கள் ஒன்றிணைந்து இந்த சென்னை மக்களை காப்பாற்றுவதற்கும், அது இல்லாமல் சென்னையில் வலம் வரக்கூடிய ரவுடிகளை ரவுடிகளின் அட்டகாசத்தையும் முற்றிலும் சுத்தமாக முடிப்பதற்காக இந்த ஒரு வேலையை தொடங்கியிருக்கின்றார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும் பொழுது, இந்த புதிய தலைமுறை டிவி தொலைக்காட்சிகளுக்கு நிறுவனர்களுக்கும் பத்திரிகையாளர் சபீர் அகமத் அவர்களுக்கும் ஏன் இது தெரியவில்லை என்பது சந்தேகக்குரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது. இவர்கள் அது இல்லாமல் எத்தனையோ ஆண்டுகள் இந்த செய்தி நிறுவனத்தை நடத்தி வருகின்றார்கள். எவ்வளவோ நல்ல காரியங்களும் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நடக்கக்கூடிய ரவுடிகளின் குற்றவாளியை கண்டு என்கவுண்டர் செய்திருந்தாலும் அதற்கேற்ற காவல்துறையினர்களுக்குத்தான் நாம் உதவ வேண்டும் என்பதே உண்மை. அதற்காக காவல்துறையினர்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. என்கவுண்டர் ஏன் செய்கிறார்கள்? இதை செய்வதற்கு கோர்ட்டு இருக்கிறது என்பது என்று புதிய தலைமுறை டிவி நிறுவனத்தாரும் அது இல்லாமல் பத்திரிகையாளர் சபீர் அகமத்தும் சேர்ந்து காவல்துறையினர்கள் மேல் குற்றம் வைப்பது முற்றிலும் தவறு என்று எங்களுடைய இந்த பிரைவேட் சேனல் மூலியமாக தெரியப்படுத்துகிறோம். இவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நமது நாட்டு பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் சென்னையில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூரில் அவர் கொலை செய்யப்பட்டார் என்பது மக்கள் அனைவருக்கும் தெரியும். அதாவது நாட்டு பிரதமரவே கொலை செய்தார்கள். அதில் இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளிகள் ஆட்டா சங்கர், ஒற்றக்கண் சிவராசன், சுதா, குண்டு சாந்தன் என்ற நான்கு முக்கிய குற்ற குற்றவாளிகளை கைது செய்யப்பட்டு ஆட்டோ சங்கரை தூக்கிலிட்டார்கள். மீதி இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆயுள் தண்டனை என்று அறிவித்தார்கள். ஆனாலும் இப்பொழுது கடந்த ஆறு மாதத்திற்கு முன்னால் குண்டுசாந்தன் என்பவர் விடுதலை செய்து தன் ஊருக்கு.